அட யாருடா இவ? இவ கண்களுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் தெரியுது? புரிஞ்சு கொள்ள முடியலையே. இவ ஒரு அதிசய பிறவியா இருக்குமோ? எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு உலகத்துக்கு செல்லும் ஒளியா இருக்குமோ? எஸ், நீங்கள் இந்த உலகின் ஒளியா இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த உலகிற்கு உப்பா இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த உலகிற்கு வழியா இருக்கிறீர்கள் என்று நான் சொல்லலைங்க. உலகத்தையே ஆட்டி படைக்கும் இந்த இறைவனின் சக்தி, இறை சக்தி சொல்லுதுங்க. ஆமாங்க, எல்லாருக்கும் ஒரு ஆசை, எப்படியாவது வீட்டில் இருக்கிற நேரத்திலேயாவது இந்த உலகத்திற்கு ஏதாவது பயனுள்ள முறையில் நம்ம தகவல்கள் சொல்லலாம், இல்லை நம்மளுடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கலாம் என்ற எண்ணத்தோடு தாங்க யூடியூப்புக்குள்ளாடி வாரோம். அதற்காகவே கூகுள் ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணி அந்த ஜிமெயில் ஐடி வழியாக யூடியூப்புக்குள் என்டர் ஆகிறோம். வேதனை மேல் வேதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, வேதனை மேல் வேதனை போதுமடா சாமி. யூடியூப் சேனல் தொடங்கி மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு வேண்டிட்டு நம்ம குரோம் ப்ரௌசருக்குள்ளே கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அதற்கு ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பை வந்து நம்ம ஓப்பன் செய்யணும். ஓப்பன் செய்யும்போது அதுக்குள்ளாடி ஒரு செட்டிங்ஸ் இருக்கும் கீழ்ப்பகுதியில். அந்த செட்டிங்ஸு நம்ம சேனல் ஃபுல்லாகவே இருக்கும். அந்த செட்டிங்ஸில் டச் பண்ணோன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் கேட்கும். அதில் general, channel, upload default, permission, community moderation, creation, demographics, agreement, இந்த ஹெட்டிங்ஸ் எல்லாம் இருக்குங்க. இந்த ஹெட்டிங்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபில் பண்ணணும். முறைப்படி ஃபில் பண்ணும்போது தான் யூடியூப் ஸ்டுடியோ வந்து அக்செப்ட் பண்ணோம். அப்புறமா தான் நிறைய வந்து வியூஸ் வந்து அள்ளிக்கிட்டு பிச்சுக்கிட்டு போவோம். அதுதாங்க உண்மை. யூடியூப்பில் சேனல் தொடங்கின உடனே அந்த URL கிடைச்ச உடனே அந்த குரோம் ப்ரௌசரில் வந்து இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஃபில் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஸ்டின்ஸ் வந்து சிம்பிளியாக தான் இருக்கும். அதை எல்லாமே ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி நம்ம சேவ் பண்ணி சேவ் பண்ணி வந்துகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு காலத்துலேயும் தாரதெல்லாம் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி சேவ் பண்ணி வந்துகிட்டே இருக்கணும். லாஸ்ட் ஆட்டு இந்த கம்யூனிட்டி மாடரேஷன் அப்படின்னு சொல்லி கேட்கும். அது வந்து லைவ் போடும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வேண்டி தான் யூடியூப் நமக்கு தருகிற அந்த சேனல் லிங்க்ஸை வந்து அப்படியே அமுக்கணும். அமுக்கும் போது அது வந்து காப்பீடு ஆகும். காப்பீடு ஆகுறத இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணும். பார்த்துடுங்க. இந்த கம்யூனிட்டி மாடரேஷனில் வந்து URL கேட்குற இடத்துல அந்த காலத்தில் 3-4 காலத்துல என்ன செய்யணும், நம்ம URL வந்து பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணி கண்டிப்பாக சேவ் பண்ணணும். எல்லா இன்ஃபர்மேஷனையும் சேவ் பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் கண்டிப்பாக உங்களுடைய வியூஸ் நல்லா போகும், டெய்லி வியூஸ் போகும். இன்ஃபர்மேஷன் டைப் பண்ணி சேவ் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் ஒரு பிழைகள் இருக்கிறது. இதனால தான் நிறைய யூடியூபர்ஸுடைய வியூஸ் டைம் பாதிக்குது, ஃப்ரீஸ் சேனல் ஃப்ரீஸ் ஆகுது, எங்களுக்கு வியூஸே போகலை, இப்படி சொல்கிறவங்க எல்லாம் இந்த சேவ் பண்ண முடியாத லிஸ்ட்டில் இருக்கவங்க தான். கம்யூனிட்டி மாடரேஷனில் உங்கள்கிட்ட லிங்க் வந்து சேவ் பண்ண முடியவில்லை என்றால் உங்களுடைய லிங்கில் இன்னொருத்தர் விளையாடுகிறார் என்று தான் அர்த்தம். அவர் தான் என்ன செய்வார்னா, நீங்கள் லைவ் போடும்போது சேனல் வந்து வெளியில் போக முடியாதவாறு, வெளியில் காட்டாதவாறு வீடியோஸ் மக்களுக்கு சென்று சேராது. நீங்கள் வெளியில் வந்த பின்னாடி உங்களுக்கு வருகிற வாட்ச் அவர்ஸும் ஆட் ஆகாது. இதை சரி செய்து எல்லா மக்களும் எல்லாம் பெற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்காக யூடியூப் சிஓஏ கூகுள் சிஓஏ நான் கண்டிப்பாக சந்திச்சு தான் ஆகணும். இந்த வீடியோ அப்படி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தாங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடிவெள்ளி பிறக்கும். நான் கூகுள் சிஓஏயும் யூடியூப் சிஓஏயும் சந்தித்தால் மட்டும்தாங்க இந்த உலகத்திற்கே ஒரு பெரிய மாற்றம் உருவாக்க முடியும். அதுபோல் கூகுள் நிறுவனமும் வளமான பாதைக்கு செல்ல முடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. நான் அவங்க கண்டிப்பாக சந்திச்சு தான் ஆகணும். அதுக்குள்ள ஏற்பாடுகளை செய்யுங்க நீங்கள்.
நம் இந்திய நாட்டு மக்கள் மட்டுமன்றி இந்த உலக நாடுகள் அனைத்தும் வளம் பெற வேண்டும் என்பதே என்னுடைய குறிக்கோள். மில்லியன்ஸ் சப்ஸ்கிரைபர் இருந்தால் கூட உங்கள் சேனலை வந்து உங்கள் நம்பரை வச்சு அவங்க லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணி அதுக்கப்புறமா சேனல் ஓடாமல் இருக்க வைக்கிறது, அவங்களுடைய ப்ளே ஸ்டோர் இங்கே சென்ட் பண்ணுறது, அப்படிப்பட்ட மோசமான செயல்பாட்டில் ஈடுபடுறாங்க.
இங்கே ஒரு சிஸ்டர் இப்போ என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், அவங்களுடைய இது கலர்ஃபுல்லாக தான் இப்போ மொபைல் இருந்திருக்கு. அப்புறமா திடீர்னு ஒரு நாள் 12 மணிக்கு அவங்களுக்கு அலாரம் வந்து தன்னாலே அடிச்சிருக்கு. திருப்பி எழும்பும்போது அலாரம் செட் பண்ணாமலே எப்படிடா அலாரம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு எழும்பியிருக்காங்க. 2-3 நாள் ஆகின பின்னாடி இதெல்லாமே பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிட்டுன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், தீம்ஸ் அந்த தெம்ஸ் ஏதாவது மாறி இருக்கும், அதை கவனிங்கன்னு சொல்லி மாறும்போது அந்த தெம்ஸை மாற்றி பார்த்த முன்னாடி இப்போ லைட் ப்ளூ கலரில் தான் இருக்கே தவிர அவங்களுக்கு கன்ஃபார்மாக இப்படிப்பட்ட கலர்ஃபுல்லானது வரல.
அதற்காக தான் உங்கள்கிட்ட கேட்குறேங்க, இந்த வீடியோவை அவருக்கு ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இங்கே நிறைய கோல்மால் நடந்துகிட்டே இருக்குது, நமக்கு தெரியாமலே. இப்போ தான் எனக்கு எல்லாமே வெளிப்படுத்தப்பட்டது. ஆண்டவருடைய இரக்கத்தினால் அனைத்தும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அவங்க நம்முடைய ஜிமெயில் ஐடியை லாக் பண்ணி ரெக்கவரி பண்ண முடியாத அளவுக்கு லாக் பண்ணி வைத்து விட்டு நாம் ஓனராகவும் அவர்கள் வந்து நம்மிடம் கெஸ்டாகவும் செயலாற்றுவது போல் செட் பண்ணி வைப்பார்கள். ஒரு கால் வரும்போது கூட your assistant take your கால்னு வரும் பாருங்க மெசேஜ். கூகுள்னு டைப் பண்ணோடனே கூகுள்னு வர, கூகுள் சிஓன்னு வர, ஏதாவது கூகுள் சம்மந்தமான வேர்ட்ஸ் தாங்க வரணும். ஆனால் சீனா ஃப்ளாக் வந்துருங்க. கூகுளுக்கு செல்ல வேண்டிய கேபி, ஜிபி, எம்பிஏ இவர்கள் எடுத்து கூகுளை வளர்ச்சியுறாமல் நாசமாக்க வேண்டும் என்பதே இவர்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. ஆண்ட்ராய்டு மொபைலுக்கே இந்த பாடு என்றால் இனிவரும் ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன பாடுபட போகிறதோ?
1501 MB. அவங்களுக்கு எம்பி தான் முக்கியம். கிளியர் பண்ணும்போது என்ன செய்யும்? எம்பி போயிட்டே இருக்கும். மெமரி யூஸ்டு அதை காட்டுது 0.0 KB second. நம்ம என்ன செய்வோம்? நெட்வொர்க்கு ஸ்பீடுன்னு நினச்சிட்டு இருக்கேன். அது வந்து நெட்வொர்க்கு ஸ்பீடு கிடையாது பாப்பா, கவனமாக இருங்க. அதுபோல் அந்த இதை பாருங்கள், டேட்டு. நான் பொய் சொல்லலைங்க, எல்லாம் எவ்வளவு கவனமாக கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்லியது. சும்மா தேவையில்லாமல் பொய் பேசிகிட்டு இருக்க இல்லைங்க.